செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, நாம் தினம்தோறும் இருபது அதிமுக்கிய T N P S C வினாக்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றும் கூட இருபது வினாக்களை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நேரடியாக வினாவிற்குள் சென்று விடலாம். முதல் வினா, அதிமுக்கிய வினாக்கள். முதல் வினா, இந்தியாவின் முதல் மாநகராட்சி சென்னை எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது? இந்தியாவுடைய முதல் மாநகராட்சி சென்னை எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு. ஆப்ஷன் பி சரியான விடை. இரண்டாவது வினாவை பாருங்கள். கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார்? கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநில அரசை மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார்? சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. மூன்றாவது வினா, இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் எட்வின் ஹெட்கன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர். இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் எட்வின் ஹெட்கன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர். நான்காவது வினா, பொருத்துக. இடதுபுறத்திலே வாக்களிக்கும் உரிமை, சங்கம் அமைக்கும் உரிமை, பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை, குழந்தை தொழிலாளர் என்றும், வலதுபுறத்திலே பண்பாட்டு உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, அரசியல் உரிமை, சுதந்திர உரிமை என்று இருக்கிறது. இதை சரியாக நாம் பொருத்த வேண்டும். வாக்களிக்கும் உரிமை அரசியல் உரிமை, சங்கம் அமைக்கும் உரிமை சுதந்திர உரிமை, பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை பண்பாட்டு உரிமை, குழந்தை தொழிலாளர் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. எனவே ஆப்ஷன் ஏ மூன்று நான்கு ஒன்று இரண்டு இதற்கு விடை. ஐந்தாவது வினா, வளர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் இலக்கை அடையாத ஐந்தாண்டு திட்டங்கள். இலக்கை அடையாதது எது என்றால் முதல் ஐந்தாண்டு திட்டம் மட்டும்தான் அந்த வளர்ச்சி விகிதத்தின்படி அந்த இலக்கை அடைந்தது, மற்ற எதுவுமே அடையவில்லை. அதாவது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம், நான்காவது ஐந்தாண்டு திட்டம். எனவே இதற்கு விடை இரண்டு மூன்று நான்கு, இரண்டு மூன்று நான்கு, ஆப்ஷன் சி இதற்கு விடை. ஆறாவது வினா உங்கள் திரையில, இந்திய அரசு முதல் தொழிற்கொள்கையை அறிவித்த ஆண்டு. இந்திய அரசு முதல் தொழிற்கொள்கையை அறிவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஏப்ரல் ஆறு. இந்திய அரசு முதல் தொழிற்கொள்கையை அறிவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஏப்ரல் ஆறு. ஏழாவது வினா, இந்தியாவில் உள்ள வரிகள். இந்தியாவில் உள்ள வரிகள் நேர்முக வரி மற்றும் மறைமுக வரி என இரண்டு வரிகள் இருக்கின்றன. எனவே ஆப்ஷன் சி இரண்டும் ஏ மற்றும் பி.
இந்தியாவில் நேர்முக வரி மற்றும் மறைமுக வரி என்று இரண்டு வரிகளுமே இருக்கின்றன. எனவே ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி என்பது சரியான விடை. எட்டாவது வினா உங்கள் திரையில, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஜிஎஸ்டி பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி ஜிஎஸ்டி இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி பதினேழு. இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி பதினேழில் ஜிஎஸ்டி வரி இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. ஒன்பதாவது வினா, இடதுபுறத்திலே மங்களூர் உடன்படிக்கை, பாரிஸ் உடன்படிக்கை, ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை, அலகாபாத் உடன்படிக்கை என்றிருக்கிறது. மிக மிக முக்கியமான வினா. மங்களூர் உடன்படிக்கை ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நான்கு, பாரிஸ் உடன்படிக்கை ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூன்று, ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நான்கு, அலகாபாத் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஐந்து. எனவே நான்கு மூன்று இரண்டு ஒன்று. மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். மங்களூர் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு, பாரிஸ் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூன்று, ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நான்கு, அலகாபாத் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஐந்து. பத்தாவது வினா உங்கள் திரையில, இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்ற இடம் மற்றும் அவற்றின் ஆண்டுகளை சரியானவற்றை குறிப்பிடவும், பொருத்துக என்று கேட்கிறார் கேட்டிருக்கிறார். டெல்லியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு, லாகூரிலே ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்று, அலகாபாத்திலே ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு, சென்னையிலே ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு. மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். டெல்லியிலே இந்திய தேசிய காங்கிரசுடைய மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு, லாகூரிலே இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்று, அலகாபாத்திலே இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு, சென்னை அதாவது மெட்ராஸிலே நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு. எனவே நான்கு மூன்று இரண்டு ஒன்று இதற்கு சரியான விடை. பதினொன்றாவது வினா, இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் யார்? மிக மிக முக்கியமான வினா. இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் கேப்டன் மோகன் சிங். கேப்டன் மோகன் சிங். பனிரெண்டாவது வினா உங்கள் திரையிலே, கல்லாதவர்களை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்? விலங்குடன் ஒப்பிடுகிறார். கல்லாதவர்களை வள்ளுவர் விலங்குடன் ஒப்பிட்டு கூறுகிறார். அதாவது நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக அரசு நீதிமன்றத்திலே தெரிவித்திருக்கிறது, இது போன்ற அரசு போட்டித் தேர்வுகளிலே கட்டாயம் திருக்குறள் வினாக்கள் இருக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். எனவே திருக்குறள் சார்ந்த வினாக்களை நன்கு ஆழ்ந்து படித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு திருக்குறளை படிக்கும்போது அதுக்கான அதிகாரங்கள் என்ன, அது மட்டுமல்லாமல் அவற்றின் பொருட்கள் என்ன என்பதையெல்லாம் நன்கு படித்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் ஒரு வினா நிச்சயமாக வந்துவிடும். அது மட்டுமல்லாமல் யூனிட் எயிட் இருந்தும் கூட திருக்குறள் சார்ந்த வினாக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. எனவே நீங்கள் திருக்குறளை படிக்கும் பொழுது நிச்சயமாக இரண்டு வினாக்களிலிருந்து மூன்று வினாக்களுக்கு நீங்கள் விடையளிக்கலாம். எனவே திருக்குறள் அனைத்தையும் நன்றாக படித்து விடுங்கள். நிச்சயமாக போட்டித் தேர்விலே திருக்குறள் சார்ந்த வினாக்கள் இருக்கும். பதிமூன்றாவது வினா, தாகூரின் மனைவி மிருணாளினி தேவி. தாகூருடைய மனைவி மிருணாளினி தேவி. பதினான்காவது வினா உங்கள் திரையில, தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை டேஸ் தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர். சுதேசி தினமாக கொண்டாட. இந்த வினாவை இப்படியும் கேட்கலாம். தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபில் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட நாளை சுதேசி தினமாக எங்கே கொண்டாடினார்கள்? திருநெல்வேலியிலே கொண்டாடினார்கள், கொண்டாட திட்டமிட்டனர். எனவே இந்த வினா மிக மிக முக்கியமான வினா. அனைத்து வினாக்களுமே முக்கியமான வினா. தொடர்ந்தும் நான் குறிப்பிடுகிறேன், ஒரு தனி நோட்டு போட்டு குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு வினாக்களும் நீங்கள் வினா எழுதிய பின்பு இதற்கு தொடர்புடைய தகவல்கள், உங்களுக்கு தெரிந்த தகவலை அருகிலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் பொது போட்டித் தேர்விலே நீங்கள் சாதிக்கலாம். பதினைந்தாவது வினா, வெப்பக்குறைவு விகிதமானது புவி பரப்பிலிருந்து உயரே செல்ல செல்ல வளிமண்டலத்தில் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் டேஸ் என்ற அளவில் வெப்பநிலை குறைகிறது. ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ். வெப்ப குறைவு விகிதமானது புவி பரப்பிலிருந்து உயரே செல்ல செல்ல வளிமண்டலத்தின் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் வெப்பநிலை குறைகிறது. பதினாறாவது வினாவை பாருங்கள். பின்வருவனவற்றுள் எந்த அருவி பாம்பார் ஆற்றிலிருந்து உருவாகி வருகிறது? பாம்பார் ஆற்றிலிருந்து உருவாகி வருகிறது கும்பக்கரை அருவி. எந்த அருவி பாம்பார் ஆற்றிலிருந்து உருவாகி வருகின்றது? கும்பக்கரை அருவியிலிருந்து உருவாகி வருகிறது. பதினேழாவது வினா உங்கள் திரையிலே, மாசாக்கான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம். மாசாக்கான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் மும்பை. மாசாக்கான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் மும்பை. அடுத்து இந்த தேசிய சின்னங்கள் இவற்றையெல்லாம் நன்றாக படித்து வைத்துக் கொள்ளுங்கள். இவை சார்ந்த வினா நிச்சயம் ஒரு வினா ஆஹ் வந்துவிடும். மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. மயில் இந்தியாவினுடைய தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று.
பத்தொன்பதாவது வினா, இதயத்திலிருந்து நேராக ஒரு சுயசரிதை. மிக மிக முக்கியமான வினா, நீங்கள் பார்த்திராத ஒரு வினாவாகவும் கூட இருக்கலாம். இதயத்திலிருந்து ஒரு நேராக ஒரு சுயசரிதை, இதயத்திலிருந்து நேராக ஒரு சுயசரிதை எழுதிய கிரிக்கெட் வீரர் கீழ் காண்பவர்களில் யார் என கண்டுபிடி என கேட்கப்பட்டிருக்கிறது. இதயத்திலிருந்து நேராக ஒரு சுயசரிதை என்ற அந்த புத்தகத்தை எழுதியவர் கபில் தேவ் அவர்கள். கபில் தேவ் கிரிக்கெட் வீரர் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இதயத்திலிருந்து நேராக ஒரு சுயசரிதை என்று என்ற அந்த நூலை எழுதிய கிரிக்கெட் வீரர் கபில் தேவ். இன்றைய அதிமுக்கிய வினாக்களினுடைய இறுதி வினா உங்கள் திரையில, தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் டேஸ் என அறியப்பட்டது. தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் டேஸ் என அறியப்பட்டது. நீதி கட்சியாக அறியப்பட்டது. தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் நீதி கட்சியாக அறியப்பட்டது. இணைந்திருக்கும் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வேண்டுகோள், நமது C B S E King தமிழிலே மெம்பர்ஷிப்புகளும் இருக்கிறது. நீங்கள் உங்களுக்கு தேவையான மெம்பர்ஷிப்பை எடுத்துக்கொண்டு நீங்கள் பயனடையலாம். எண்பத்தி ஒன்பது ரூபாய், நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் என்றெல்லாம் இருக்கிறது. King silver, king gold, king platinum என்றிருக்கிறது. அதிலே கிங் கோல்டு மெம்பர்ஷிப்பிலே நீங்கள் பிரத்யேக தேர்வை ஒன்றே சென்று கொண்டிருக்கிறது, பீனிக்ஸ் பறவை தேர்வு தொடர். நீங்கள் அந்த மெம்பர்ஷிப்பிலே நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கு குரூப் ஃபோர் தேர்வுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த இருபது வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.